நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர், நடுவட்டம், தேவாலா, முதுமலை பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்யும் மழையுடன் பலத்த காற்றும் வீசுகிறது. மண்வயல், பாடந்துறை, புளியம்பாறை, மங்குழி, ஏழுமுரம், தேவர்சோலை உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நேந்திரன் வாழை மரங்கள் சாய்ந்து விழுந்தன. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்தனர். விவசாயிகள் கூறுகையில், நேந்திரன் வாழைக்கு தற்போதுதான் ஓரளவு விலை கிடைத்து வருகிறது. ஒரு மாதத்தில் அறுவடை செய்ய இருந்த நிலையில் மழையுடன் வீசிய காற்றில் ஏராளமான வாழை மரங்கள் சாய்ந்து நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி நஷ்டத்தை ஈடு செய்ய அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றனர். அதிகாரிகள் கூறுகையில், காற்றில் பாதித்த நேந்திரன் வாழை மரங்கள் குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரசின் நிவாரண உதவி கிடைத்தவுடன் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றனர்.